ஆதாம் வழி வந்தவனே நீ வேதாளம் போல் வாழாதே. ஆதாம் வழி வந்தவனே நீ வேதாளம் போல் வாழாதே. இறைவனை மறந்து மன வேத இணையில் மாளாதே. ஆதாம் வழி வந்தவனே நீ வேதாளம் போல் வாழாதே. இறைவனை மறந்து மனவேதனையில் மாளாதே. உன் புத்தியை புகழாதே, உன் புத்தியை புகழாதே, இறை பக்தியை இகழாதே. உன் புத்தியை புகழாதே, இறை பக்தியை இகழாதே. உன் தேவைக்கு இறைவனைத் தவிர யாரிடமும் இரவாதே. உன் தேவைக்கு இறைவனைத் தவிர யாரிடமும் இரவாதே. இறை பக்தியில்தான் உன் வெற்றி இருக்கிறது மறவாதே. உனக்கு உன்னை படைத்தவன்தான் துணை. உனக்கு உன்னை படைத்தவன்தான் துணை. இவ்வுலகில் உன்னை படைத்தவனுக்கில்லை எவனும் இணை. கடவுள் மனத்தாட்சியுள்ளோருக்குத்தான் காட்சி தருவார். கடவுள் மனத்தாட்சியுள்ளோருக்குத்தான் காட்சி தருவார். கடவுளுக்கு சாட்சியாய் வாழ்வோர்தான் இறை மாட்சியை பெறுவார். நீ எளிமையாய் வாழ கற்றுக்கொள். நீ எளிமையாய் வாழ கற்றுக்கொள். உனக்கு இறைவன் தருவதை மட்டுமே பெற்றுக்கொள். நீ முன்னாளில் செய்த பாவம் பின்னாளில் வந்து தாக்கும். நீ முன்னாளில் செய்த பாவம் பின்னாளில் வந்து தாக்கும். நீ முன்னாளில் செய்த புண்ணியமும் பின்னாளில் உன்னை காக்கும். நீ கடவுளுக்கு அஞ்சி, நீ கடவுளுக்கு அஞ்சி கருணை இல்லாதவர் மனதில் இருப்பது நஞ்சி. நீ கடவுளுக்கு அஞ்சி கருணை இல்லாதவர் மனதில் இருப்பது நஞ்சி. இரவு போல உறவும் மாறும். இரவு போல உறவும் மாறும். வரவை எதிர்பார்த்தால் உறவு நாறும். நீ ஏழையை பார்த்து நகையாதே. நீ ஏழையை பார்த்து நகையாதே. நீ எல்லோரையும் பகையாதே. நீ உழைக்க எறும்பிடமிருந்து கற்றுக்கொள். நீ உழைக்க எறும்பிடமிருந்து கற்றுக்கொள். ஏழைக்கும் இதயம் இருக்கிறது ஒத்துக்கொள். நீ ஏழைக்கு பரிவு காட்டு. நீ ஏழைக்கு பரிவு காட்டு. அவன் மூளைக்கும் அறிவு ஊட்டு. பாவம் மாசில்லாத காசை இயேசு நமக்கு தருவார். பாவம் மாசில்லாத காசை இயேசு நமக்கு தருவார். காலையில் இறைவனை தேடுவோர் இல்லத்திற்கு இயேசுவே வருவார்.
இறை பற்றில்லாதவருக்கு வறுமை வீண் பெருமையாலும் வரும். இறை பற்றில்லாதவருக்கு வறுமை வீண் பெருமையினாலும் வரும். பெரும்பாலும் சிலருக்கு வறுமைதான் பொறுமையை தரும். இறை பற்றில்லாதவருக்கு வறுமை வீண் பெருமையினாலும் வரும். பெரும்பாலும் சிலருக்கு வறுமைதான் பொறுமையை தரும். சிலருக்கு பணம் வந்தவுடன் குணம் மாறும். சிலருக்கு பணம் வந்தவுடன் குணம் மாறும். சில பணக்காரர்கள் குணமும் பிணம் போலதான் நாறும். சிலருக்கு பணம் வந்தவுடன் குணம் மாறும். சில பணக்காரர்கள் குணமும் பிணம் போலதான் நாறும். ஆனால் இந்த உலகம் பணக்காரர்களைத்தான் புகழும். ஆனால் இந்த உலகம் பணக்காரர்களைத்தான் புகழும். நல்ல குணமுள்ள ஏழையையும் இகழும். இந்த உலகில் இரவு பகல் பாராமல் உழைப்போரும் உண்டு. இந்த உலகில் இரவு பகல் பாராமல் உழைப்போரும் உண்டு. ஊரை ஏமாற்றி பிழைப்போரும் உண்டு. ஆனால் இந்த உலகில் அனைத்திற்கும் பணம்தான் தலை. ஆனால் இந்த உலகில் அனைத்திற்கும் பணம்தான் தலை. பணத்தின் முன்னால் நல்ல குணத்திற்கு ஏது விலை? ஆனால் இந்த உலகில் அனைத்திற்கும் பணம்தான் தலை. பணத்தின் முன்னால் நல்ல குணத்திற்கேது விலை?